நம்ம விஜய் காவேரியோட நடிப்பு ரொம்ப யதார்த்தமாகவும் ரொம்பவும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. காவேரி விஜய்கிட்ட எவ்வளோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் விஜய் வந்து தன்னோட முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறாரு. காவேரி எவ்வளோ பேசியுமே என்னால் அந்த வீட்டுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை தான் சமாதானப்படுத்துகிறாரு. காவேரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் விஜய் புரிஞ்சுக்கிற மாட்டேறீங்க, அந்த வீட்டில் நீங்கள் இருக்க வேண்டியது ரொம்பவே வந்து அவசியமானது, பாட்டிக்கும் ரொம்பவே உடம்பு சரியில்லை, கொஞ்சம் எல்லாத்தையுமே யோசிச்சு பாருங்கள், இப்போ எனக்கு தான் ரொம்பவே கில்ட்டியாக இருக்குது, எதுனாலும் ஒரு முடிவெடுங்க சீக்கிரமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் விஜய் இருந்துட்டு, காவேரி இந்த விஷயத்தில் நீ எவ்வளோ டைம் கேட்டாலும் என் முடிவு இதுதான், அந்த வீட்டுக்கு இப்போதைக்கு எனக்கு போகிற ஐடியா கிடையாது, நீயும் இதை பற்றி நீ பேசாத, இதனால் நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே தான் தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. விஜய் காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறம் விஜய் காவேரி கொஞ்சம் நேரம் பேசிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போயிடறாங்க. இன்னொரு பக்கம் கங்கா வந்து பயங்கர ஒரு அப்செட்டில் இருக்கிறாங்க. இந்த காவேரி இந்த டைமில் கூட விஜய் கூட வெளியே சுத்த போயிருக்கிறா, இவ மட்டும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறா, ஆனால் நம்மளை இந்த மாதிரி டைமில் வந்து இப்படி தனியாக அனாதையாக விட்டுட்டு போயிட்டு அவர் இங்கே வேலை வேலைன்னு சொல்லிட்டு கிடக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எப்பவும் போல் இந்த யமுனா கிட்ட தான் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து புரணி பேசிக்கிட்டு காவேரியை எப்படினாலும் வந்து நம்ம வந்து தோக்கடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நிவின் வீட்டுக்கு வராரு. நிவின் வந்ததுமே நம்ம யமுனா இருந்துக்கிட்டு சரிக்கா நான் வந்து நாளைக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுறாங்க. இங்கே நிவின் கிட்ட ரொம்பவே நல்ல விதமாக வந்து யமுனா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுக்கு ஒன்றுமே புரியலை, எதை பற்றி பேசுகிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்க, நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்களே எல்லாத்தையுமே நான் கேட்டேன், என்னதான் என்கிட்ட நீங்கள் வந்து கோவமாக வெறுப்பை காட்டினாலுமே உங்களுக்கு என் மேலே பாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம நிவின் இருந்துக்கிட்டு பாசமும் இல்லை ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, சரியா, மனச்சாட்சி ஒன்று மட்டும்தான், இப்போ கூட நான் உன்னை பற்றிலாம் ரொம்பலாம் யோசிக்கலை, உன்னை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அம்மா ரொம்பவே கவலைப்படுவாங்க, அது மட்டும் இல்லாமல் காவேரி எல்லாருமே கவலைப்படுவாங்க, அதை நினச்சி தான் நான் இப்படி ஒரு முடிவை எடுக்காமல் இருக்கிறேன், இல்லைன்னா எப்போவோ உன்னை தூக்கி போட்டிருப்பேன், ஏன்னா அந்தளவுக்கு நீ வந்து ஒரு ஒஸ்ட்டு கேரக்டரு, சொந்த அக்காவையே தப்பாக பேசுகிற அளவுக்கு நீ வந்து ரொம்பவே கேவலமான ஒரு ஆள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப தான் பேசிகிட்டு இருக்கிறீங்க நீங்கள், அப்படியே நல்லவர்லாம் கிடையாது, நான் கூட உங்கள் அம்மா கிட்ட பேசுகிறத நினச்சி எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது, இப்போ தான் தெரியுது நீங்கள் என்னை வந்து டிவோர்ஸ் பண்ணாமல் இருந்தால் தானே அப்பப்போ என் வீட்டுக்கு வந்துட்டு போவீங்க, அப்புறம் காவேரியே பார்க்குற மாதிரி இருக்கும், உங்களுக்குள்ளே ஒரு உறவு ஸ்ட்ராங்காக ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. உடனே நிவின் இருந்துக்கிட்டு யமுனாவை பார்த்தீங்கன்னா பலார்னு ஒரு அற வச்சாங்க. இதுக்கு மேலே இப்படி பேசினேன்னா அவ்வளோதான், இப்போது ஒரு அடியோடு விட்டுருக்கிறேன், இன்னொரு டைம் இப்படி பேசினேன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவேனே தெரியாது, அந்தளவு வந்து நீ பேசுகிறது கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக போயிடுறாரு. நிவின் எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த கேடுகட்ட யமுனாவை டிவோர்ஸ் பண்ணுறதா ரொம்பவே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இங்கே யமுனாவை அடித்ததை பார்த்துட்டு நிவினோட அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே யமுனாவை வந்து கலாய்க்கிறாங்க. இப்போ தான் எனக்கு மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, உன்னை என் பையன் அடித்தான் பாரு, என்ன சொல்ல, அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. கூடிய சீக்கிரமே உன்னை என் பையனே வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவான், அதை பார்த்தாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இங்கே யமுனா பயங்கர கடுப்பில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கிறாங்க. ஏன்னா தாத்தாக்குமே வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இங்கே விஜய்கிட்ட எவ்வளோ பேசியுமே ஒன்றுமே ஆகலையே, தாத்தாக்கு நம்ம என்ன பதில் சொல்ல, ஏன் தான் விஜய் இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிறாரு, பாட்டியும் தாத்தாவும் ரொம்பவே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தாத்தாவுமே கால் பண்ணுறாங்க. தாத்தா கிட்ட நம்ம காவேரி வந்து விஷயத்த சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. என்னால் இப்போதைக்கு எதுவுமே பண்ண முடியல தாத்தா, நானும் எவ்வளவோ விஜய்கிட்ட பேசி பார்த்தேன், ஆனால் உங்களுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை நான் கண்டிப்பாக வந்து நிறைவேற்றுவேன், தயவு செஞ்சு நீங்கள் வந்து எதுவும் ஃபீல் பண்ணிக்காதீங்க, என்னை தப்பாக நினைக்காதீங்க தாத்தா, எனக்கும் இந்த டைமில் அங்கே இருக்கணும் உங்கள் கூடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசை. ஆனால் விஜய் தான் வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிற மாட்றாரு, அவர் ஒரு சின்ன கோவத்தில் இருக்கிறாரு பாட்டி மேலே, மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறார். விஜய் மேலே தப்பு சொல்ல முடியாது, உன் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, இந்த நிலைமைக்கு கல்யாணி தான் முழுக்க முழுக்க காரணம், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது காவேரி, இதுக்கப்புறம் நான் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறது வந்து சரியே இல்லை, நீ வந்து புள்ளத்தாச்சியாக வேற இருக்கிற, நீ இதை பற்றிலாம் யோசிக்காத, விஜய்கிட்ட இதை பற்றி நீ அடிக்கடி பேச வேணாம், இதனால உங்களுக்குள்ளே எந்த ஒரு சண்டையும் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு ஃபோனை வச்சிடறாரு. இங்கே காவேரியுமே ஒரு மாதிரி சேடாக இருக்கிறாங்க. இங்கே விஜய் வராங்க. விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் காவேரி வந்து விஜயை ஒரு மாதிரி பேசி விட்றாங்க. இவ்வளோ சுயநலவாதியாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட நினைக்கல விஜய், இந்த விஷயத்தில் வந்து உங்களை எனக்கு பிடிக்கவே இல்லை, ரொம்ப கோவம் தான் வருது, இவ்வளோ தூரம் சொல்லியும் பாட்டியோட நிலமை இவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு தெரிஞ்சுமே வந்து நீங்கள் அங்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புடிவாதமாக இருக்கிறது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. விஜய் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரே, காவேரி அங்கே போகிறது வந்து பெரிய விஷயம் இல்லை, உன்னை கூட்டிகிட்டு நான் போயிடுவேன், ஆனால் வந்து நீ தான் ரொம்பவே கஷ்டப்படுவ, பாட்டி கண்டிப்பாக அமைதியாக இருக்க மாட்டாங்க, உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரியே எதுனாலும் பண்ணுவாங்க, எனக்கு அதனால தான் பயமே தவிர மற்றபடி எனக்கு என்ன காவேரி, எல்லாம் உனக்காக தான் காவேரி, உன்னோட சந்தோஷத்துக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. உடனே காவேரி இருந்துக்கிட்டு நம்ம விஜயை பற்றி இப்போ நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு தெரியும், இப்போ எனக்காக தானே நீங்கள் இங்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க, நல்லாவே தெரியுங்க, என்னை பாட்டி எதுனாலும் சொல்லிடுவாங்க, நான் வந்து ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் இப்படி ரொம்பவே வந்து பிடிவாதமாக இருக்கிறீங்க. அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க, பாட்டி என்ன சொன்னாலும் பரவாயில்லங்க, நான் பொறுத்துக்குவேன், தயவு செஞ்சு வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை காவேரி, நீ வந்து பொறுத்துக்குவ சரியா, நீ வந்து மற்றவங்களுக்காக என்ன வேணாலுமே பண்ணுவ, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ வந்து நீ இந்த மாதிரி இருக்கிறது நல்லதுக்கு இல்லை. ஏன்னா அவங்க எதனாலும் பேசி பேசி உன்னை கஷ்டப்படுத்துனாங்கன்னா உனக்கு மட்டும் அஃபெக்ட் ஆகாது, வயிற்றுல இருக்கிற நம்ம குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகும். எல்லாத்தையும் பற்றியும் யோசிக்கணும் காவேரி. இப்போது வந்து நீ தனியாள் கிடையாது சரியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு அப்புறம் என்ன பேசுறதுனே தெரியலை. நெக்ஸ்ட்டு விஜயுமே வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே காவேரி ஒரு மாதிரி வந்து அப்செட்டாக தான் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா கிட்ட வந்து இதை பற்றி வந்து சொல்கிறாங்க. நான் எவ்வளோ தூரம் சொல்லி பார்த்தாலுமே விஜய் வந்து அங்கே வரமாட்டேன்னு சொல்கிறாருமா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. கங்காவுக்கு ஒரு மாதிரி வந்து கடுப்பாகுது. எப்போ பார்த்தாலும் இதுக்கு தொல்லையாக தான் இருக்குது இந்த வீட்டில், ஒன்று எப்போ பார்த்தாலும் வந்து கொஞ்சிட்டு இருக்குதுங்க, இல்லை இப்படி வந்து எதனாலும் ஒரு இது பண்ணிகிட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதாம்மா இருந்துக்கிட்டு எல்லாம் தம்பி உனக்காக தாம்மா யோசிக்குது காவேரி, ஆனாலும் வந்து நீயும் தம்பியும் அங்கே போகிறது தான் சரின்னு சொல்லிட்டு என் மனசுக்கு படுது. வயசானவங்க அவங்க ரெண்டு பேருமே விஜய் தம்பியை சின்ன வயசுலேருந்து அம்மா அப்பா மாதிரி வளர்த்துருக்குறாங்க. திடீர்னு அந்த தம்பி இங்கே வந்து இருக்கிறது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு பாதிக்கும், மனசை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. எப்படினாலும் காவேரி நீ வந்து விஜய் தம்பியோட மனசை மாற்றி நீ தான் கூட்டிகிட்டு போகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் எவ்வளோமா பேசி பார்க்க, என்ன தான் பேசினாலும் கெஞ்சினாலும் இந்த விஷயத்தில் வந்து விஜய் வந்து மனசு மாறவே மாட்டுறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து நம்ம சாரதா மருந்துகளோட சரி விடு, தம்பி வரட்டும், நானே இதை பற்றி பேசிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜய் பக்கத்தில் இருந்தால் பாட்டி ரொம்பவும் நார்மலாக ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. விஜய் பக்கத்தில் இல்லாத போது ரொம்பவே அட்டகாசம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு சுயநினைவே இல்லாத மாதிரி தான் எல்லாமும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தூங்கி எந்திரிச்ச பாட்டி வந்து விஜயை வந்து வீடு முழுக்க தேடுறாங்க. விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இங்கே தாத்தாவும் ராதாவும் எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க பாட்டி. ஆனால் அவங்க வந்து ரொம்பவே வந்து பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சுறாங்க. விஜய் எங்கே இங்கே தானே இருந்தான், என்னை தூங்க வச்சுட்டு எங்கே போனான், என்னை விட்டுட்டு போயிட்டானா, அந்த காவிரி வந்து விஜய் வந்து என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாளா மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்த ஆரம்பிச்சுறாங்க. இங்கே நம்ம தாத்தா வந்து விஜய் வந்து இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கு தான் போயிருக்கிறான், வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை பொய் சொல்கிறீங்க, விஜய் வந்து அந்த காவேரியோட வீட்டுக்கு தான் வந்து போயிருக்கிறான். விஜய் வந்து இனி என்னை பார்க்க வரமாட்டானா, அந்த காவேரி தான் என் விஜய் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி வந்து அப்படியே மயங்கி விழுந்துறாங்க. இங்கே நம்ம தாத்தாவும் ராதாவும் ரொம்பவே பயந்து நம்ம பாட்டியை எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க. ஆனால் பாட்டி கண் திறக்கவே இல்லை. உடனே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸை வர சொல்லி வந்து பாட்டியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. பாட்டியோட கண்டிஷன் வந்து ரொம்பவே வந்து கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு விஷயத்த போயிட்டு இங்கே காவேரியோட வீட்டில் வந்து சொல்கிறாங்க. ராதாவும் தாத்தாவும் போகிறாங்க. இங்கே விஜய் கிட்ட வந்து கெஞ்சுறாங்க நம்ம தாத்தா, இங்கே பாரு விஜய், இதுக்கப்புறமும் நீ வந்து கோவத்தில் இப்படி வந்து இருக்கிறது சரியே இல்லை. பாட்டி அந்த உலகத்தை விட்டு போனாதான் நீ வந்து அந்த வீட்டுக்கு வருவியா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஏன்னா அந்தளவுக்கு பாட்டியோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவே வந்து மோசமாக இருக்குது. இதெல்லாம் வந்து கவலை தான். உன் மேலே அவள் அவ்வளோ பாசம் வச்சிருக்கிறா, நீ இல்லாதனால அவள் ரொம்பவே உடஞ்சி போயிட்டா, புரிஞ்சுக்கோ விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. நம்ம தாத்தா வந்து ரொம்பவே கெஞ்சுறாங்க கையெடுத்து விஜய் கிட்ட, இங்கே பாருப்பா, இனி எதை பற்றியும் யோசிக்காத, உன் பாட்டிக்காகவாச்சும் இல்லைனாலும் தாத்தாவுக்காகவாச்சும் நீ வந்து அந்த வீட்டுக்கு கண்டிப்பாக வரணும். இல்லைன்னா இப்போ பாட்டியோட நிலமையை விட என்னோட நிலமை ரொம்பவே மோசமாயிரும். பாட்டிக்கு முன்னாடி நான் வந்து இந்த உலகத்தை விட்டு போயிடுவேன், இது கண்டிப்பாக நடந்தே தீரும் விஜய், பார்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே விஜய் வந்து தாத்தா அப்படிலாம் பேசுகிறத கேட்டுட்டு விஜய்னால கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியல. ஏன் தாத்தா அப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைப்பா விஜய், என்னால் முடியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. தாத்தா பேசுகிறதை கேட்டுட்டு இங்கே பாட்டி, இங்கே சாரதாம்மா எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இங்கே ராதா கூட விஜய் கிட்ட ரொம்பவே எடுத்து சொல்கிறாங்க, பாவம்ப்பா பாட்டியே இப்படி ஒரு நிலைமையில பார்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? சின்ன வயசுலேருந்து அம்மாவை இந்த மாதிரி ஒரு நிலைமையில நான் பார்த்ததே இல்லை. எதுக்காகவும் அவங்க வந்து கண் கலங்கவே மாட்டாங்க. ஆனால் ஓ விஷயத்தில் அவங்க வந்து ஒரு சின்ன இதுனாலுமே வந்து அவங்க ரொம்பவே உடஞ்சி போயிடறாங்க. அந்தளவுக்கு உன் மேலே ரொம்பவே பாசம் வச்சுருக்குறாங்க விஜய், நீ புரிஞ்சுக்கோ, தயவு செஞ்சு நீ வந்து வீட்டுக்கு வரணும். டாக்டரே வந்து நீ அவங்க பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக அவங்கள சீக்கிரமே குணப்படுத்திடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த டைமில் கூட விஜய் வந்து நம்ம காவேரியை பற்றி தான் யோசிக்கிறாங்க. இது சரிப்பட்டு வருமா, இவ்வளோ தூரம் வந்து பிரச்சனை போகுது, என்ன பண்ணுன்னு தெரியாமல் இது பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு இந்த இப்போ கூட நீ யோசிக்கிறியே இப்போ விஜய், இதுக்கு மேலே வந்து என்ன பேசுகிறதுனே தெரியலை, இதுக்கு மேலே உன்னோட இஷ்டம் என்ன, நாங்கள் நானும் பாட்டி இருக்கிறது ஒன்று, இல்லாமல் இருக்கிறது தான் ஒன்று, உனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே காவேரி பிடிச்சி விஜயை பிடிச்சி திட்டுறீங்க, ஏங்க இவ்வளோ கல்மனசாக இருக்கிறீங்க, பாவங்க தாத்தாவை இப்படி கஷ்டப்படுத்துறீங்களே, ஃபஸ்ட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம விஜய் காவேரியுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க.
தாத்தா ரொம்பவே உடஞ்சி போயிருக்கிறாரு. இங்கே நம்ம விஜய் கூட தாத்தா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. தாத்தா நீங்கள் கவலைப்படாதீங்க, பாட்டி சீக்கிரமே வந்து சரியாயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவளுக்கு நீ பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் வந்து சரியாகும் விஜய், இல்லைன்னா வந்து அவளுக்கு கண்டிப்பாக சரியாகாது, அவளுக்கு மருந்தே நீ தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே டாக்டருமே அதை தான் சொல்கிறாங்க. அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவே வந்து மோசமாக இருக்குது, அவங்க விஜய் விஜய்ன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. டாக்டருமே வந்து விஜயை வந்து பாட்டியோட இருக்கும்படி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜயுமே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி கண் திறந்து பார்க்குறாங்க. நம்ம விஜய் போயிட்டு பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாட்டி கையை பிடிச்சி, பாட்டி நான் உங்களை விட்டு எங்கேயுமே போகலை, நான் ஆஃபீஸ் தானே போயிருந்தேன், அதுக்குள்ளேயும் எதுக்கு பாட்டி நீங்கள் வந்து இது பண்ணீங்க, இனி நான் உங்களை விட்டு எப்போதுமே பிரிஞ்சு போகவே மாட்டேன் சரிங்களா, நீங்கள் வந்து இனி சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் எதுனாலும் வந்து ஃபீல் பண்ணால் உங்களுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் ஆயிரும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ண, நீ என் பக்கத்தில் இருந்தாலே போதும் விஜய், எனக்கு வந்து எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி ரொம்பவே நார்மல் ஆயிடுறாங்க. அப்புறம் பாட்டியை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போக சொல்லிடுறாங்க. எங்கள் காவேரியுமே நம்ம பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாட்டி இப்போ உங்களுக்கு ஓகேவா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து காவேரியை ஒரு மாதிரி தான் வந்து பேசுகிறாங்க. ஏன் எனக்கு எதனால ஆகணுமா, அப்போ தானே உனக்கு சந்தோஷம், ஏன்னா நீ தானே விஜய் என்கிட்ட இருந்து பிரிச்ச, இப்போ என் நிலைமையை பார்த்து உனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தானே இருக்கும், அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து பேசுகிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பேசுகிறத கேட்டுட்டு இங்கே நம்ம காவேரியோட மனசு அப்படியே சுக்குநூறாக உடஞ்சிருது. பாட்டி இப்படி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட முகத்தை பார்த்துட்டு நம்ம விஜயுமே புரிஞ்சுக்கிறாரு, காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பாட்டியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, காவேரி எப்படிலாம் பேசாதீங்க, என்னை விட காவேரி உங்கள் மேலே அதிகமான பாசம் வச்சிருக்கிறா தெரியுங்களா, உங்களுக்கு ஒன்றுனா என்னை விட அவள் தான் துடிச்சு போயிட்டா, அவளை போயிட்டு நீங்கள் இப்படிலாம் பேசி கஷ்டப்படுத்துறீங்களே அப்படின்னு வந்து சொல்கிறா. இல்லை இல்லை, அவள் எனக்கு ஒன்றுனா அவள் ரொம்பவே சந்தோஷம்தான் படுவா, எப்போடா வந்து உன்னை என்கிட்ட இருந்து ஒரேடியாக பிரிக்கணும்னு சொல்லிட்டு தான் அவள் பிளானில் இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு கொஞ்சம் கோவம் வந்துடுது. பாட்டி இதுக்கப்புறம் நீங்கள் வந்து காவேரி இப்படிலாம் பேசி கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. எங்கள் பாட்டி ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, விஜய் இப்போ எதுக்காக பாட்டியை வந்து நீங்கள் வந்து திட்டுறீங்க, பரவாயில்ல அவங்க வந்து பேசிட்டு போகட்டும், அதனால என்ன எனக்கு என்ன ஆகிட போகுது, பரவாயில்ல நான் பொறுத்துக்குவேன் சரிங்களா, எனக்காக நீங்கள் எவ்வளோ விஷயங்களை வந்து தியாகம் பண்ணீங்க, எவ்வளோ அசிங்க அவமானப்பட்டீங்க, இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தாத்தா கிட்ட வந்து நீங்கள் போங்க, நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி வந்து வீட்டில் எல்லாமே திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு இங்கே நம்ம பாட்டி சாரதா கங்கா எல்லார்கிட்டையுமே சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு வராங்க. நம்ம விஜய் காவேரியை ரொம்பவே சந்தோஷத்தோடு நம்ம தாத்தாவும் ராதாவும் பார்த்து ஆரத்தி எடுத்து உள்ளக்க வந்து அழைச்சிட்டு வராங்க. விஜய் நீ நம்ம கூட தான் இருக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியுமே பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரியோட வளைகாப்பு சீனு தான் ரொம்பவே பயங்கர செம்மையாக இருக்க போது. நம்ம விஜய் வந்து நம்ம காவேரிக்கு அவங்களோட வீடே வந்து கிஃப்டாக கொடுத்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.